வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோயம்புத்தூர் குனியமுத்தூர் அருகில் பாலக்காடு ஹைவேஸ் ரோடு நடந்து போகின்ற தூரத்தில் கிருஷ்ணா காலேஜ் 200 மீட்டரில் இந்த வீடு அமைந்துள்ளது. 2 BHK, 15 வருடம் உள்ள நல்ல கண்டிஷன் உள்ள அழகிய வீடு. மொத்தம் 4.25 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. அங்கு சென்டின் விலை 22 லட்சம். இந்த வீட்டின் அருகிலேயே போர்வெல் வாட்டர் உள்ளது. சிறுவாணி வாட்டருக்கு பஞ்சமில்லை. 3 phase current. Palakkad highways road 50 மீட்டரில் நடந்து போகின்ற தூரம்தான். 30 அடி சாலை. இந்த வீட்டின் சிறப்பு வடக்கு பார்த்த இடத்தில் அமைந்துள்ளது. ஆகவே இதன் விலை 1 கோடி சொல்கின்றார்கள், குறைக்க வாய்ப்புள்ளது. வீட்டிற்கு மதிப்பு போடவில்லை. வாடகை உங்களுக்கு அங்கு கல்லூரி உள்ளதால் அருமையாக நீங்கள் வாங்கி பயன்பெறுங்கள். வணக்கம்.